ஓம் ஸ்ரீ ஆதி மகா சரஸ்வதியே போற்றி போற்றி. சாரதை அன்னை வழங்கும் தசமி அருளுரை பிரபஞ்ச ஞானம் பத்து. பிரபஞ்ச ஞானம் எனும் இயக்கத்தின் பேரருளினை உணருகின்ற ஆன்மாக்களுக்கு அன்னை சாரதையின் பூரண ஆசிகள். மானுடர்கள் யாவருமே பிரபஞ்சத்தின் ஒரு துளி ஆவர். இயக்கத்தின் மூலாதாரமும் இயக்கமற்ற பேரருளும் மானுட ஆன்மாக்களுக்கு உரித்தானதாகும். பிரபஞ்ச ஞானத்தினை உணர்த்திட முற்படுகையில் யாம் எண்ணியவை என்பது இத்தருணத்தில் மாற்றமடைந்துள்ளது. ஏனெனில் காலம் என்பது வெகுவாய் சுருங்க துவங்கி உள்ளது. சத்தியயுகமும் கலியுகமும் சங்கமிக்கும் காலம் இது. எனில் எண்ணியவற்றை எண்ணியவாறே நிறைவேற்றிவிட இயலாது எனும் சத்தியம் உணர்ந்திடுக. பனிரெண்டு திங்கள்களும் உணர்த்தப்படுகின்ற பிரபஞ்ச ஞானத்தினை முழுமையாக கற்று உணருகின்ற தருணத்தில் சதுர்யுகங்களின் எல்லையில் நிகழ்கின்ற மாற்றங்களை அனைவருமே உணர்ந்திட இயலும். மார்க்கம் என்பது புலப்பட்டால் பயணமும் எளிதாகும். மானுட குலம் உய்வுற வேண்டும் எனில் பிரபஞ்ச இயக்கம் குறித்து அறிதல் வேண்டும். உடலின் இயக்கத்தினை உணர்ந்து அதன் மூல சக்தியான உயிர் குறித்தும் அறிதல் வேண்டும். பிரபஞ்ச ஞானம் என்பது இப்பிரபஞ்சத்தின் இயக்கம் குறித்து அறிந்திட உதவிடும். பரந்து விரிந்த இப்பிரபஞ்சத்தினை அறிவதினால் உருவாகும் பலன் என்ன? ஏனெனில் மானுட ஆன்மா என்பது விடுதலை அடைந்து விண்ணை அடைந்த பின்னர் இப்பிரபஞ்சம் முழுவதுமே விரிந்து இயங்கிடும். எனில் அதன் இயக்கம் குறித்து அறிவதும் நன்றே. அறியாதும் உணராதும் விடுபட்டு விண்ணேறுவதனைக் காட்டிலும் உணர்ந்து செயலாற்றுவது நன்று.
இப்பிரபஞ்சத்தில் நிகழ்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் ஆன்மாவும் உயிரும் ஒன்றிணைந்து ஒரு மானுட தேகத்தினில் நிகழ்த்துகின்றது எனில் பிரபஞ்ச இயக்கத்தினை முழுவதுமாக அறிந்தே செயல்புரிகின்றது என்றுமே ஏற்றிடலாம். எனில் ஏன் அனுபவ அறிவு தேவை என்றே சிந்திக்க வேண்டும். எங்கும் பயணிக்கும் வல்லமை பெற்ற ஆன்மாவினையும் உயிரினையும் சிறை கொண்டு நிலைக்கும் அறிவிற்கு உணர்த்திடவே பிரபஞ்ச ஞானம் அவசியமாகின்றது. எத்தகையதோர் சக்தி வாய்ந்த அணுவினை ஆன்மாவாகவும் உயிராகவும் பெற்றுள்ளோம் என்பதனை அறிவு அணுக்கள் உணர்வதற்கே ஞானம் என்பது அவசியமாகின்றது. தசமி அருளுரையின் பத்தாம் பாகம் என்பது உன்னதமான ஓர் சத்தியத்தினை மனித அறிவிற்கு புகட்டிடும். பிரபஞ்சம் முழுவதும் பயணிக்கின்ற பிரபஞ்சத்தின் அங்கங்களை சீரமைக்கின்ற ஆற்றல் படைத்த ஆன்மாவினை சிறை கொண்டு செயலாற்றும் அறிவு அணுக்கள் யாவும் ஆன்ம அணுவின் பணிவு நிலையினால் மாத்திரமே இயங்குகின்றது என்றே உணர வேண்டும். அன்பு மனிதர்களே, உங்களுடைய அறிவு கொண்டே இயங்குவதாக எண்ணுவது தவறாகும். அறிவு அணுக்களை உருவாக்கிய உயிர் அணுவின் ஆற்றல் குறித்தும் அதனை இயக்கும் ஆற்றல் பெற்ற ஆன்ம அணுவின் ஆற்றல் குறித்தும் அறிதல் வேண்டும். வெற்றிடம் பெருகினால் மாத்திரமே ஆன்மாவின் முழுமையான ஆற்றலும் வெளிப்படும். வெற்றிடம் பெருகிடல் வேண்டும் எனில் அறிவு அணுக்கள் அழிந்திடல் வேண்டும். ஏனெனில் அறிவு அணுக்கள் எனும் வெப்ப அணுக்களாகிய எதிர்மறை ஆற்றல் நிறைந்த அணுக்களே அதீத பதிவு பொருள்களை ஏற்றுள்ளது. எனில் அறிவினில் பதிந்துள்ள எண்ணற்ற பதிவுகளை நீக்கி அறிவு அணுக்களையும் காந்த சக்தி கொண்டு உருக்கி கரைத்துவிட்டால் வெற்றிடம் என்பதும் வீரியமாய் பெருகிடும். அதன் மூலம் ஆன்ம சக்தியின் தன்மையும் வெளிப்படும். அறிவினை துறந்தால் ஆன்மாவே அறிவாகும்.
மூளை வளர்ச்சி என்பது எதனை குறிக்கின்றது? கற்ற கல்வியினை பதிவுகளாக உருமாற்றுவது அன்று. மாறாக கல்வி கற்று பதிவுகளை பெருக்கி அதன் மூலம் அனைத்து அணுக்களும் முழுமையான விரிதல் நிலையினை ஏற்றுவிட உதவுவதே மூளை வளர்ச்சி என்றும், பின்னர் கற்றவற்றை துறந்து பெருகி நிற்கும் வெற்றிடத்தினை உணர்ந்து அவற்றுள் இறை ஒளியினை சேமிப்பதே மாபெரும் ஞானம் என்றுமே உணர வேண்டும். அறிவின் வளர்ச்சி என்பது பெரும் பதிவுகளை ஏற்றுவிட தூண்டிடும். பதிவுகளை துறந்த பின்னர் விரிந்து நிற்கும் அணுக்களில் வெற்றிடம் பெருகும். வெற்றிடத்தினில் இறைவனின் அருள் ஒளியினை நிறைத்து செயல்புரிந்தால் இப்பிரபஞ்சத்தின் இயக்கம் என்பது உள் மூளையிலேயே நிகழ்ந்து கொண்டிருப்பதனை உணரலாம். பிரபஞ்ச ஞானத்தில் ஒரு நுண்ணிய சூட்சமத்தினை அனைவரும் தெளிவாய் உணர்ந்திடுங்கள். சிறு பிராயம் முதல் கல்விகளை கற்றுவிட யாமும் ஆற்றல்களை அருள்கின்றோம். ஏனெனில் ஒவ்வொரு அணுக்களும் பூரணமாய் விரிய வேண்டும் எனில் அவற்றினுள் எண்ணற்ற பதிவு பொருட்களை நிறைத்திடல் வேண்டும். அதன் பொருட்டே கல்வி கற்பது மற்றும் அனைத்து வித உலகியல் இயக்கத்தினை அனுபவ பதிவாக ஏற்பது போன்றவை அவசியமாகின்றது. பதிவுகளை ஏற்றால் மாத்திரமே அணுக்கள் யாவும் பூரணமாய் விரியும். வளர்ந்திட்ட பின்னர் மனிதர்கள் ஏற்றிட்ட பதிவுகளை கொண்டே இயங்குகின்றனர். எனினும் சூட்சமம் என்பது யாதெனில் அறிவின் பதிவுகளை துறந்து விரிந்திட்ட ஒவ்வொரு அணுக்களின் வெற்றிடத்தினிலும் இறை அறிவு எனும் ஒளியினை நிறைக்க வேண்டும் என்பதாகும். அதன் பொருட்டே களவும் கற்றுமற என்ற வாக்கும் உரைக்கப்பட்டது. பதிவுகளை ஏற்பதற்கு பள்ளிகள் உதவுவது போன்று ஏற்ற பதிவுகளை துறப்பதற்கு இறைவனின் பெரும் கருணை ஒன்றே உதவிடும். ஆற்றுகின்ற பூஜைகளும் இயற்றுகின்ற மந்திர உச்சாடனங்களும் இறை ஒளி எனும் காந்த சக்தியினை ஈர்த்து அணுக்களின் மைய வெற்றிடத்தினில் நிறைக்கும். அத்தகைய காந்த சக்தி என்பதோ பதிவுகளின் பசை தன்மையினை நீக்கும். பின்னரோ பதிவுகள் நீங்கி வெற்றிடம் பெருகும்.
நிறைகின்ற இறை ஒளியே ஞானத்தினை வெளிப்படுத்தி பேரறிவினையும் வெளிப்படுத்தும். இயங்காது இயங்குவது என்பது யாதெனில் பதிவுகளற்ற ஒளி சக்தியின் மூலமே இயங்குவதாகும். இப்பிரபஞ்சம் முழுவதும் அவ்விதமே விரிந்து பதிவுகளை ஏற்று பின்னர் ஒளியினால் நிறைத்து பதிவுகளை துறந்து பூரண வெற்றிட ஆற்றல்களால் இயங்குகின்றது. இப்பிரபஞ்ச இயக்கம் என்பது ஒரு புறம் விரியும், மறுபுறம் பதிவுகளை துறக்கும், ஒருபுறம் வெற்றிடத்தினை பெருக்கும், மறுபுறம் சுருங்கவும் ஒடுங்கவும் முற்படும். விரிதலும் சுருங்குதலுமே இப்பிரபஞ்ச இயக்கத்தின் அடிப்படை ஆதாரமாகும். விரிய வேண்டும் எனில் பதிவுகளை ஏற்க வேண்டும், ஒடுங்க வேண்டும் எனில் வெற்றிடத்தினை பெருக்க வேண்டும். முழுமையான வெற்றிடத்தினை ஏற்றுவிட்ட ஒவ்வொரு அணுவும் சுருங்கத் துவங்கும். கலியுக எல்லை என்பது முழுமையாக விரிந்து பின் பதிவுகளை துறக்கின்ற ஓர் கால அங்கம் ஆகும். முழுவதுமாக துறந்த பின்னர் வெற்றிடம் பெருகிடும். அதுவே சத்தியயுகத்தின் வாயிலாகும். பின்னர் ஒடுங்கி சுருங்கி இயங்கத் துவங்கும் மறுமலர்ச்சியும் உருவாகும். சுருங்கி விரிதலே உன்னத பிரபஞ்ச ஞானமாகும். அனைவரும் விரியும் தன்மையில் வீற்றிருப்பின் இத்தருணத்தில் அழிவே உருவாகும். பதிவுகளை உதிர்த்து வெற்றிடத்தினை பெருக்கினால் விடுதலை கிட்டும். ஒடுங்கத் துவங்குவோரே சத்தியயுகத்தினில் பிரவேசித்தவர்கள் ஆவர். ஆராய்ந்து தன்மை உணர்ந்து தன்னிலை உணர்ந்திடவே அருள் புரிகின்றேன். கருணை மிகு ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.